நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்ற கனவுகள் இருந்தாலும் தொடர்ந்து அதை தள்ளி போட்டுக்கிட்டே வரேன், இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரில அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல எப்படி இந்த தள்ளி போடுற பழக்கத்தை ஈஸியா ஓவர் கம் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் பேசியிருக்கேன். இதுல நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உடனடியா உங்களை செயல்ல இறங்குறதுக்கும் கட்டாயம் தூண்டும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பாக்குறதோட இல்லாம நான் சொல்ற விஷயங்களை இம்மீடியட்டா கடைபிடிக்கவும் தொடங்குங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இது எல்லாம் பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நீங்க தள்ளி போடுற பழக்கத்தை உடனடியா நிறுத்தணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் உங்களை மாதிரியே இருக்கிற பீப்புளை சமூக ஊடகத்துல ஃபாலோ பண்றதுதான். நம்ம என்ன பண்ணுவோம்னா டயட் இருக்கணும், உடம்பு குறைக்கணும் அப்படிங்கறது எல்லாம் மைண்ட்ல இருந்தாலும் நம்ம பாக்குற வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபுட் வீலாகர்ஸோட வீடியோஸா தான் இருக்கும். நீங்க தொடர்ந்து லைஃப்ல நல்லா நியூட்ரிஷியஸான ஃபுட் சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் மைண்ட்ல வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க ஃபாலோ பண்ற ஆள் தொடர்ந்து எந்த கடையில பிரியாணி நல்லா இருக்கும், எந்த கடையில சிக்கன் பீட்சா சுவையா இருக்கும் அப்படின்னு தேடி போற ஆளா இருந்தா நீங்களும் அந்த நபர் மாதிரியே தான் இருப்பீங்க. நீங்க டயட்ல இருக்கணும், ஹெல்தியா உங்க உடம்ப மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சோறு முக்கியம் பாஸ் அப்படின்னு சொல்ற வீலாகர்ஸை ஃபாலோ பண்றது ஸ்டாப் பண்ணுங்க. யாரு உங்களுடைய ஐடியலா இருக்காங்களோ, நீங்க வாழ நினைக்கிற வாழ்க்கையை யார் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள ஃபாலோ பண்ண தொடங்குங்க. நீங்க ஹெல்தியா மாறணும்னு நினைச்சீங்கன்னா யாரு ஹெல்தியா சாப்பிடுறத பத்தியும் நல்ல விதமா எக்ஸசைஸ் பண்றதை பத்தியும் யோகா இதெல்லாம் பத்தியும் சொல்றாங்களோ அவங்களோட வீடியோஸை இனிமே ஃபாலோ பண்ண தொடங்குங்க. இதை ஏன் சொல்றேன்னா நாம நம்ம பாக்குற விஷயமா தான் மாறுவோம். நாம தொடர்ந்து நம்மளுக்கு வேண்டாத விஷயங்களையே பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காவே அந்த பர்சன் கூட அசோசியேட் ஆக ஆரம்பிச்சிருவோம். ஸோ அவங்க கூட சேர்றப்போ இதை பண்ணா தப்பு கிடையாதுப்பா, இன்னைக்கு நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்னு ஈஸியா அதையே ஒத்துக்கிட்டு போயிருவோம். அதனாலதான் நாம அடைய நினைக்கிற குறிக்கோளுக்கும் நம்ம பார்க்கிற விஷயங்களுக்கும் ரொம்பவே நெருங்கின தொடர்பு இருக்கு. அதனாலதான் உங்க கனவு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள ஃபாலோ பண்றது ரொம்ப முக்கியமாகுது. இந்த மாதிரி பீப்புளை ஃபாலோ பண்றதுல இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இப்ப நம்ம இருக்கிற இடத்துக்கும் அவங்க அடைஞ்சிருக்கிற இடத்துக்குமான அந்த தூரம், அதை பாக்குறப்போ நம்மளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு விரக்தி வரும், ஒரு கோபம் வரும், சம்டைம்ஸ் அவங்க மேல பொறாம கூட வரலாம். பட் நீங்க ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட கேட்டுக்கணும், நீங்க அந்த நபரா மாறுறதுல இருந்து உங்களை தடுக்கிறது யாரு? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கனாலே அவங்க மேல அந்த பொறாமையோ கோபமோ நிச்சயமா வராது. ரெண்டாவது விஷயம், நீங்க எந்த வேலையை தொடர்ந்து தள்ளி போட்டுட்டே வர்றீங்களோ அந்த வேலையை ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு உங்க மைண்டை ட்ரிக் பண்ணி அந்த வேலையில இறங்குங்க. இப்படி நீங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் செய்யலாம் அப்படின்னு இறங்குற அந்த வேலை சமயத்துல உங்களை தானாவே உள்ள இழுத்துரும். 2 நிமிஷம்னு உள்ள போன நீங்க அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூட இருந்து அந்த வேலையை முடிச்சுட்டு எழுந்துக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் the time நம்ம தள்ளி போடுறதே இந்த ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள்னால தான். ஸோ உங்க மைண்டை ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்களேன், உங்களுக்கே ஆர்வம் வந்துடும். நீங்க உங்களுடைய ஃபுல் எக்ஸசைஸ் ரொட்டீனையும் முடிச்சுட்டு தான் கிளம்புவீங்க. ஸோ இந்த ட்ரிக்கை அடுத்த முறை ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவது டிப், ஏன் இந்த விஷயத்த நான் தள்ளி போட்டுட்டே இருக்கேன் அப்படின்ற பதில ஹானஸ்டா உங்ககிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்க இப்படி கேட்கிறப்போ உங்களுடைய மைண்டு தானாவே அதுக்கான பதில்களையும் கொடுக்க தொடங்கும். மேபி உங்களுடைய மைண்ட் அந்த வேலை எப்படி முடியுமோ, இல்ல இதை நம்ம தவறா செஞ்சுட்டா என்ன பண்றது அப்படின்ற பயத்துல இருக்கலாம், இல்ல இந்த வேலை ரொம்ப கடினமா இருக்கும் அப்படின்னு தானாவே அதை நினைச்சுக்கலாம். மூணாவது, இந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு சரியான இன்ஃபர்மேஷன் இல்லை, ஸோ நான் உள்ள இறங்கினேன்னா நிச்சயமா ஸ்டக்காகி நிக்க தான் போறேன், அதனால ஏன் இந்த வேலைக்குள்ள இறங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு கூட உங்க மனசை அந்த வேலை செய்யாம முடிஞ்ச வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கலாம். முதல்ல நீங்க இந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே அந்த காரணத்தை அட்ரஸ் பண்ணக்கூடிய வழியும் சீக்கிரமாவே உங்களுக்கு கிடைச்சிரும். பல சமயங்கள்ல நம்ம இந்த அளவுக்கு கூட மனசு கூட பேசுறது கிடையாது. ஸோ நீங்க எந்த வேலையை தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க, ஏன் தள்ளி போடுறீங்க அப்படிங்கிற ஹானஸ்டான பதிலை தேடுங்க. நாலாவது விஷயம், நிறைய பேருக்கு பண்ற ஒரு தவறு என்னன்னா, சில வேலைகளை அவங்க தள்ளி போட்டாலுமே அதுதான் அவங்களுடைய முழு கேரக்டரே அப்படின்னு வெளியில எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் எந்த வேலை எடுத்தாலுமே சோம்பேறிங்க, தள்ளி போட்டுட்டே இருப்பேன், கடைசி நிமிஷத்துல தான் செய்வேன், இப்படின்லாம் தான் நீங்க உங்களை பத்தியே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்ப அது ஜஸ்ட் உங்களுடைய பழக்கமா இல்லாம உங்களுடைய அடையாளமா மாறிடுது. ஸோ எந்த சமயம் இது உங்களுடைய அடையாளமா மாறிடுதோ அப்போ இது ஸ்ட்ராங்கா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதிஞ்சிரும். ஹியூமன்ஸ்க்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னா, தன்னுடைய அடையாளம் என்னவோ அதுக்கு ஒத்த விதத்துல தான் அவங்க நடக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ உங்களுடைய அடையாளமே வேலைகளை தள்ளி போடுறது தான் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஏத்த விதமா தான் நீங்க நடந்துக்குவீங்க. அந்த வேலையை தள்ளி போடுறதுக்கு பெருசா காரணங்களே இல்லைன்னா கூட இப்ப தள்ளி போட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இனிமே உங்களுடைய வார்த்தைகளை கவனமா யூஸ் பண்ணுங்க. சில வேலைகளை நீங்க தள்ளி போடுறதுனாலயே நீங்க முழுக்க அந்த பர்சனா மாறிட மாட்டீங்க. அதனால இது உங்களுடைய அடையாளம் ஆக்கிக்கிறத நிறுத்திக்கோங்க. இதை மற்றவங்க கிட்ட வார்த்தைகளை சொல்றதையும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது நான் சொல்ல போற டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அஞ்சாவது டிப் என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த டு டூ லிஸ்ட்டை காலங்காத்தால பார்த்த உடனே ஒரு பயம் வந்துடும். இதெல்லாம் எப்படிடா செய்ய போறோம், எப்படிடா முடிக்க போறோம், இதுல எத்தனை வேலைகளை நம்ம பல நாளா தள்ளி போட்டுட்டே வரோம், இன்னைக்கு மட்டும் முடிச்சிருவோமா அப்படின்ற பயம் எல்லாம் உடனடியா கிளம்பும். இப்ப இதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்க. காலையில நீங்க உங்க வேலைகளை தொடங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளா அமைஞ்சிச்சுன்னா இந்த நாள்ல நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படிங்கிற கேள்வியை உங்ககிட்ட கேட்டுக்கோங்க. இந்த கேள்வியை நீங்க எந்த இடத்துல இருந்து கேட்கணும்னா, அன்னைக்கு நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த நாள் ஒரு பெஸ்டான டேவா இருந்தா இதுல நான் என்னென்ன விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க கேட்கிறப்போ உங்களோட மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா எந்தெந்த வேலைகள்லாம் நீங்க முடிக்கணும் அப்படிங்கறத தான் அங்க கொண்டு வந்து கொடுக்கும். ஆனா இப்ப நீங்க அதை பயத்தோட பார்க்க மாட்டீங்க, சந்தோஷத்தோடையும் உற்சாகத்தோடையும் பார்ப்பீங்க. இந்த ஒரு கேள்வி மாற்றமே உங்களுக்குள்ள அந்த வேலையை முடிக்கக்கூடிய அந்த ஒரு உத்வேகத்தை ஈஸியா கொடுக்கும். இந்த கேள்வியை நீங்க மறந்துடுவீங்கன்னா இது ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுடைய டெஸ்க்லயே கூட நீங்க ஒட்டி வச்சிடலாம். அப்ப நீங்க காலங்காத்தால உங்க வேலையை ஆரம்பிக்கிறப்பவே அந்த வாசகத்தை படிச்ச உடனேயே உங்க மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா எல்லா வேலையுமே முடிச்சிட்ட ஒரு உணர்வுக்கு உடனடியா போயிடும். அந்த ஒரு எந்தூலேயே அன்னைக்கு அந்த வேலைகளை நிஜமாவே நீங்க முடிக்கவும் செய்வீங்க. உலக புகழ்பெற்ற மெல் ராபின்ஸ் தன்னுடைய 5 செகண்ட் ரூல் புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிற ஒரு ட்ரிக் தான் இது. எப்பெல்லாம் உங்க மனசு இப்ப வேணாம், அப்புறமா செய்யலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்லாம் காரணங்கள் கொடுக்குதோ, உடனடியா 5, 4, 3, 2, 1 ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழுந்து அந்த செயல்ல இறங்குங்க. இங்க உங்க மனசு யோசிக்கும் முன்னாடியே நீங்க செயல்ல இறங்கிருவீங்க. இந்த 5 செகண்ட் ரூல் ஆனது நம்மளுடைய மனசுக்குள்ள இருக்கிற பல தயக்கங்களையும் தாண்டி இம்மீடியட்டா ஒரு ஆக்ஷன் மோடுக்கு நம்மளை ஷிஃப்ட் பண்ணிடும். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ட்ரிக். இது உலகம் முழுக்க பல மக்கள் யூஸ் பண்ணி இதனால பயனும் அடைஞ்சிருக்காங்க. அதனால கட்டாயமா நீங்களும் முயற்சி செஞ்சு இதன் மூலமா பயனடைங்க.
கட்டாயமா இதை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே சமயம் நீங்க இதுல எந்த டிப்பை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க கூடயும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.